என் பேர் தேவராஜுங்க. நான் ஈரோடு மாவட்டம் கோபி தாலுக்கா சிங்கிர்வாலை கிராமத்தில் தோட்டம் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம தோட்டம் இங்கே இருக்குது. இதில் வந்து தர்பூசணி போட்டிருக்கேன். இது வந்து மூணாவது பேட்ச்சு. இப்போ இருக்கிற பிளாட் வந்து மூணாவது பேட்ச்சு. இதில் பார்த்திங்கன்னா கிராப் கவர் போட்டதுலேயும் மழை, மக்கியா கிராப் கவர் எடுக்கிற போது கொடியோ இல்லை, பயங்கர மழை, கொடியே ட்ராப் ஆகி எல்லாம் நின்றுச்சு. இதில் வந்து ஐசிஎல் கம்பெனியில் மெக்பாஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இது கொடுத்ததுக்கப்புறம் கொடி ஓட்டம் நல்லா இருக்குது. அதுலேருந்து 25வது நாள்லேருந்து அதை கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு நாளைக்கு 3 கிலோ ரேஷியோவில் கொடுக்க சொன்னாங்க. அதில் கொடுத்துருக்கேன். இப்போ அதுலேருந்து பார்த்திங்கன்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் பூஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாங்க, அதையும் அடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பெக்காசைடுன்னு சொல்லிட்டு 60க்கு 20 அது வந்து இதே மாதிரி 3 கிலோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா செடி மூணாவது பேட்ச் போட்டுருக்கிற காடு மாதிரி தெரியாது. செட்டிங்ஸோ காயோ கரெக்டாக இருக்குது. இது காய் நல்லா சைஸ் வருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இது கடைசியில் ஹார்வெஸ்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு என்னங்கிற சொல்கிறேன். வேனுக்கு மட்டும்தான் கொடுத்தாரு, கருளுக்கு என்ன
கருள் இல்லைங்க, வேறு மாதிரி தானே கீரை வாங்கி கொடுத்துருவாங்க. போக கொஞ்சம் மாடல்.
கொடுத்துடலாம்.
ஆ அது.
ஏதோ ஒரு இடத்துல வாங்கி.